Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். பைரவரை திங்கட்கிழமை நாட்களில் வழிபாடு செஞ்சால் என்ன பலன்? திங்கட்கிழமை நாட்களில் வில்வ இலையால் அர்ச்சனை செய்து சந்தன காப்பு, சந்தனத்தில் வந்து காப்பு, சந்தன காப்பு பூசுவாங்க இல்லையா, அது மாதிரி சந்தன காப்பு இது பண்ணிட்டு புனுகு பூசி, இந்த ரெண்டு பகுதிகளில் புனுகு பூசி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண் பார்வை சம்மந்தப்பட்ட கோளாறுகள் சரியாகும். அதே சமயத்தில் சங்கடகர சதுர்த்தி நாளில் பன்னீரால் அபிஷேகம் செஞ்சீங்கனாலும் சரி, கண் பார்வை சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். எப்போவுமே எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செஞ்சுட்டு இறுதியில் காலபைரவர்கிட்ட நம்ம போவோம். காரணம் என்னன்னா, என்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி காலகட்டம். ஏன்னா கலியுகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4 யுகங்களில் சொல்லுவாங்க, திரேதாயுகம் துவாபரயுகம்னு சொல்லுவாங்க. அந்த 4 யுகங்களில் கலியுகங்கிறது இறுதி யுகம். அப்போ என்ன பண்ணுவாங்க, முதல்ல ஆரம்பிக்கும் போது விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அங்கே இருக்கக்கூடிய கொடிமரங்கள், பலிபீடங்கள், அதுக்கப்புறம் வந்து வாகனங்கள், அது எல்லாத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு துவாரபாலகர்கள்லாம் வழிபாடு செஞ்சுட்டு பகவானை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா சுற்றி எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செஞ்சு இறுதியாக தான் பைரவர்கிட்ட வருவாங்க. பைரவர்கிட்ட வந்து அமைதியாக உட்காந்துட்டு என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துக்கும் இறுதியாக தீர்வு தரக்கூடியவர் நீங்கள் தான், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம பேரில் அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு தேங்காயெல்லாம் உடைச்சி தீபம்லாம் ஏற்றிட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டு வந்தோம்னா நிச்சயமாக அவர் பலன் தருவார். முழு நம்பிக்கையோடு செய்யணுங்கிறது அங்கே முக்கியம். எப்பவுமே எந்த ஆலய வழிபாடுகள்லையுமே வெறும் மாலையை மட்டும் வாங்கிட்டு போகாமல் தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, அவல் பொரி, கடலை, இது மாதிரி ஏதாவது 4 பேருக்கு தானமாக தர மாதிரி பொருள்களையும் கூட சேர்த்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு இன்னும் ரொம்ப கூடுதலான பலன் கிடைக்கும். மிக விரைவில் வந்து பலன் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த ஒரு வழிபாட்டிற்கு போகும் பொழுதும் அதற்குண்டான அதிதேவதைகளுக்கு தேவையான விஷயங்களை தேர்ந்தெடுத்து எடுத்துருக்கணும். மிளகு வடைன்னு சொன்னோம் இல்லையா, மிளகு வடை, அதே மாதிரி செவ்வாழை பழங்களை அவர் கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா தேன் அபிஷேகம் பண்ணுவாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களை செய்வாங்க. அங்கே என்ன சிறப்பு, ஒவ்வொரு ஆலயங்களையும் ஒரு சிறப்பு இருக்கும். அங்கே என்ன சிறப்போ அதை கேட்டுட்டு போய் நீங்கள் இந்த விஷயங்களை செஞ்சீங்க கண் சார்ந்த பிரச்சனைகள் மிக எளிமையாக சரியாயிரும். நான் ஒரு 40-45 வயசுக்கு மேலானவருக்கு அந்த கிட்ட பார்வை தூர பார்வை சார்ந்த விஷயங்கள்லாம் சொன்னார். மருத்துவமனைக்கு போனோம்னா ஆப்ரேஷன் அது இதெல்லாம் சொல்லுவாங்க. சார் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, பயமாக இருக்குது, அதெல்லாம் எனக்கு விரும்பலை, வேறு ஏதாவது தாந்திரிக முறைகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு மாதிரி சொல்லி சொன்னார். ஒரு சில உணவுப் பொருள்கள்லாம் நான் சொல்லியிருந்தேன், அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை பயன்படுத்தினார். ஓரளவுக்கு ஓகே தான், கொஞ்சம் இருந்தாலும் கொஞ்சம் நல்லா பலன் வேணும் அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி திங்கக்கிழமை நாட்டில் பைரவர் கோயிலுக்கு போங்க, போய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரலும் பைரவர் தான் எல்லா விஷயத்தையும் சப்போர்ட் பண்ணுறாரு, அதனால் நீங்கள் போங்க, அங்கே போய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஒரு 6 வாரங்கள் தொடர்ந்து போனார். போனதுக்கப்புறமா உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் தெரியுது சார். அதே மாதிரி அந்த குழப்பம் என் மனசுக்குள்ளார இல்லை, கண்ணு தெரியலங்கிற ஒரு கவலை என் மனசு விட்டு வெளியில் போயிருச்சு, என்னால் ஆரோக்கியமாக இப்போ ஒரு சில விஷயங்களெல்லாம் பார்க்க முடியுதுன்னு சொல்லி சொன்னார். ஸோ சிரத்தை தான் கடவுள். அந்த சிரத்தையோடு போய் நீங்கள் அந்த வழிபாடை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கண் பார்வையிலேருந்து மீண்டு வெளியில் வந்துடலாம். திங்கட்கிழமை நாட்கள் bhairavar vazhipadu கண் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகளை சரி செய்யும். நன்றி.